Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை. தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? இன்னைக்கு கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாய் எந்த மனிதனும் எந்த பிரச்சனைகளும் நிற்க முடியாது. இந்த வார்த்தையை நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன். என் பக்கத்துல யார் உண்டு? உங்க பக்கத்துல கிறிஸ்து இருக்கும் பொழுது, உங்க பக்கத்துல இயேசு இருக்கும் பொழுது, உங்களுக்கு விரோதமாய் பாளையமே இறங்கினாலும் தேவன் உங்களுக்காய் யுத்தம் செய்கிறத உங்களால பார்க்க முடியும். இன்னைக்கு நிறைய வேளையில என் பக்கத்துல இவங்க இருக்கணும், என் பட்சத்துல இவங்க இருக்கணும், அவங்க இருக்கணும் நம்ம நினைக்கிறோம். ஆனா உங்க பட்சத்துல இயேசு இருக்கிறாரா? அல்லது நான் இப்படி கேட்கிறேன், நீங்க யார் பட்சத்துல இருக்கிறீங்க? நாம உலகத்தினுடைய பட்சத்துல இருக்கிறோமா? அல்லது நண்பர்களோடு கூடயே நம்ம பட்சத்துல இருக்கிறோமா? இல்ல, நாம் கர்த்தர் பட்சத்துல இருக்க வேண்டும். அவரோடு கூட நம்ம இருக்கணும். அவர் பட்சத்துல நம்ம இருக்கணும். பைபிள்ல ஒரு வசனம் இவ்வித இவ்விதமாய் நாம் பார்க்கிறோம். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்துல யோசபாத் என்கிற ஒரு ராஜா, அவனுக்கு எதிராக பல எதிராளிகள் கூடி எழும்பி வந்தார்கள். அப்பொழுது யோசபாத் என்ன தெரியுமா செய்தார்? எல்லா ஜனங்களையும் ஜெபிக்க அழைத்தார். உபவாசம் பண்ணி சகாயம் தேடி அவர்கள் எல்லாரும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அதனுடைய அர்த்தம் என்ன? அவர் சூஸ் பண்றார், நான் கர்த்தர் பட்சத்துல இருப்பேன். இப்போ கர்த்தர் அவங்க பட்சத்துல வந்து நின்று எத்தனை எதிரிகள் வந்தாலும் அந்த எதிரிகள் எல்லாம் அவர்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிய கர்த்தர் உதவி செய்தார். நீங்க ஜெபம் பண்ணி கர்த்தரோடு இருக்கும் பொழுது, உங்க பட்சத்துல கர்த்தர் இருக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? எந்த ஒரு சக்தியோ எந்த ஒரு காரியமோ உங்களுக்கு விரோதமாக நிற்க முடியாது. பலவீனங்கள் நிற்க முடியாது, போராட்டங்கள் நிற்க முடியாது, மனுஷீக வல்லமைகள் நிற்க முடியாது. தேவன் உங்க பட்சத்தில் இருக்கும் பொழுது எப்பொழுதும் ஜெயத்தின் மேல் ஜெயத்தை தந்து உங்களை அழகாய் நடத்துவார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்கள் பட்சத்திலிருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம் பட்சத்தில் நின்று அவர்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.